ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இயற்கை முறையில் செடியை அதுவும் நம்ம கையினாலே வளர்த்து அந்த செடியிலேருந்து காய்கறிகள் பழங்கள்லாம் அறுவடை பண்ணுறப்போ அதில் கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் சின்னதாக ஒரு அறுவடை தான் பண்ணியிருக்கோம். வெள்ளரி பழம், முலாம்பழம், அப்புறமா கோவக்காய், இது கூடவே மிதுக்கங்காய். இந்த மிதுக்கங்காய் வந்து தென் மாவட்டத்தோட ஸ்பெஷல். தானாகவே விளைநிலங்களில் முளைச்சி நல்லா படர்ந்து நிறைய இந்த மாதிரி காய்ச்சி கிடக்கும். இதை வந்து வெட்டி வெயிலில் காய வச்சு வத்தலாக பயன்படுத்துவாங்க. இந்த வத்தல் வந்து பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. இப்போ இந்த அறுவடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம கார்டனில் கிருணி பழ செடிகள்லாம் நிறைய வச்சு வளர்த்தேங்க. ஆரம்பத்தில் நல்லா தான் வளர்ச்சி இருந்தது. அப்புறமா கொஞ்சம் தூரம் கொடி வீசி போனப்புறம் இலைகள்லாம் சுருட்டிக்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு வைரஸ் நோய். நிறைய செடிகளை வந்து பிடுங்கி எடுத்துட்டேன். இந்த ஒரு செடி மட்டும்தான் ரெண்டு காய்கள் கொடுத்துருக்கு பாருங்கள். அதில் இந்த ஒரு பழம் நேற்று தானாகவே உதிர்ந்து விழுந்துருச்சு. பழம் கலர்லாம் கொடுத்துருச்சு, நல்ல வெயிட்டாலாம் இருக்குது. இந்த இடத்துல தான் இந்த பழம் இருந்தது தொங்கிக்கிட்டு. இன்னொரு பழமும் நல்லா பழுத்திருக்கு, அதையும் நம்ம அறுவடை பண்ணிடலாம். இந்த மாதிரி வெடிப்பு மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு போரான் குறைபாடு தான் காரணம். எருக்கலைகளை எந்த விதத்துலாவது செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது நல்ல தரமான காய்கறிகள் பழங்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பழம் நல்ல வெயிட்டாக இருக்குது. இதுக்கு இங்கிலீஷில் வந்து ஹனி டியூ மெலன்னு சொல்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட்லலாம் எல்லா காலங்கள்லையும் இந்த பழம் கிடைக்குது. அடுத்ததாக நம்ம பிஞ்சு வெள்ளரி பழத்தை அறுவடை பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் இந்த பிஞ்சு வெள்ளரிகளெல்லாம் நான் பிஞ்சிலே அறுவடை பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா விதைக்காக ஒரு பழத்தை நான் விட்டேன். அதை கட் பண்ணி டேஸ்ட் பண்ண அப்புறம் தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அதுலேருந்து இந்த செடியில் நான் பிஞ்சுகளாக எதுவும் அறுவடை பண்ணுறதில்ல, இந்த மாதிரி பழமாக விட்டு தான் அறுவடை பண்ணுறேன். அடுத்ததாக சப்போட்டா மரம் இருக்கிற தொட்டியிலே ஒரு மிதுக்கங்காய் கொடி இருக்குது பாருங்கள். இந்த மிதுக்கங்காய் கொடியை நான் தான் விதை போட்டு வளர்த்தேன். தென் மாவட்டங்களில் இந்த மிதுக்கங்காய் வத்தல் கடைகள்லாம் கிடைக்கும். அந்த மிதுக்கங்காய் வத்தலில் ஒன்றை எடுத்து போட்டது தான் இந்த செடி முளைச்சி உருவாயிருக்கு. இப்போ இந்த மிதுக்கங்காய் செடி நிறைய காய்களோட அறுவடைக்கு தயாராக இருக்குது. இந்த மிதுக்கங்காய் பழம் வந்து நல்லா பழுத்துதுன்னா நல்ல டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். காயாக பறித்து நம்ம கடிச்சு பார்த்தோம்னா ரொம்ப கசக்கும். இதை தென் மாவட்டத்தில் வத்தல் போட தான் பயன்படுத்துவாங்க. இந்த மிதுக்கங்காய் கொடி வெள்ளரி குடும்பத்தை சேர்ந்தது தான். இந்த மிதுக்கங்காயிலே பல ரகங்கள் இருக்குது. இது வந்து ரொம்ப சின்ன சைஸு, மீடியம் சைஸ் ஒன்று இருக்குது, ரொம்ப பெரிய சைஸ் ஒன்று இருக்குது. அது எப்படின்னா ஒரு கோழி முட்டை அளவு இருக்கும். அதை வந்து பிடி முறுக்குன்னு சொல்லுவோம். எல்லாமே டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வெள்ளரி பழம் வாசம் அடிக்கும் பழுத்த பழுத்துதுன்னா.
மிதுக்கங்காய் இன்னும் நிறையா இருக்குது. எல்லா காய்களையுமே நம்ம அறுவடை பண்ணிவிட்டு மொத்தமாக பார்க்கலாம். மிதுக்கங்காய் செடி காய்ச்சி ஓஞ்சிட்டதுனால அந்த செடிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இனிமேல் வளர்க்குறதா இருந்தால் புதுசாக தான் விதை போட்டு வளர்க்கணும். மொத்தம் நமக்கு இவ்வளோ காய்கள் கிடச்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு முதல்ல நிறைய தெரியல, அறுவடை பண்ண அப்புறம் எவ்வளோ காய்கள் கிடச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம கார்டனில் கோவக்காவும் இருக்குது. அந்த கோவக்காய் காய்களையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம கார்டனில் மலேசியன் கோவக்காவும் வளர்க்குறோம், வரி கோவக்காவும் வளர்க்குறோம். எனக்கு வந்து எப்படின்னா இந்த மலேசியன் கோவக்காவோட வரி கோவக்காவோட டேஸ்ட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கொஞ்சம் சப்புனி இருக்கிற மாதிரி இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டோடு இருக்குது. காய்கள்லாம் பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம கார்டனில் கோவக்காய் கொடி வளர்க்குறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் தான் அடிக்கடி கோவக்காய் வாங்கி சமைப்போம். அந்த மார்க்கெட்டில் வாங்குகிற கோவக்காவுக்கும் நம்ம வீட்டில் வளர்த்து அறுவடை பண்ணுற கோவக்காவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை நான் உணர்ந்தேன். டேஸ்ட்லேயும் சரி, வேகிற டைம்லேயும் சரி. மார்க்கெட்டில் வாங்குகிற கோவக்காவை எவ்வளோ நேரம் வேக வச்சாலும் அது கடைசி வரைக்கும் வேகவே வேகாது. அதில் உள்ள ருசியும் போயிடும். ஆனால் நம்ம வீட்டில் அறுவடை பண்ணுற கோவக்காயை ஒரு ஆவி வச்சாலே நல்லா வெந்து ரொம்ப சாஃப்டாகவும் ஆயிரும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் ஆகும். நம்ம கோவக்காய் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம கொடி காய்கறிகள் எல்லாமே காய்க்க தயாராக இருக்குது. இனிமேல் இதெல்லாம் அறுவடை பண்ணி வீடியோ போடுறேன். அறுவடை வீடியோக்களுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.